Hi friends, welcome to DD Study Vlogs. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4 பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படின்ற ஒரு மன உளைச்சலில் இருக்க ஒரு ஆஸ்பிரண்ட்டோட வாய்ஸாக எடுத்துக்கோங்க. TNPSC-க்கு சப்போர்ட் பண்ணுற யாருமே தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்காதீங்க. சின்சியராக சீரியஸாக படித்த ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டுமே இந்த டைமில் எவ்வளோ ஒரு மன உளைச்சலில் இருப்பீங்க, எவ்வளோ ஒரு டிப்ரெஷனில் இருப்பீங்க, இந்த சொசைட்டியை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற பல எண்ணங்கள் வந்து மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்றத எனக்கு புரியுது, என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நானுமே ஒரு ஆஸ்பிரண்ட் தான். ஸோ எவ்வளோ கஷ்டத்தில் நம்ம இருப்போம் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் நம்மளால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஒரு ஆஸ்பிரண்ட்டுமே வந்து ஃபேமிலியை விட்டுட்டு, சாப்பாடை விட்டுட்டு, ஒழுங்காக தூக்கம் இல்லாமல் எதுவுமே நிறையா இதை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் வந்து இந்த ஒரு 6 மந்த் அவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்போம். ஆனால் போய் எக்ஸாம் ஹாலில் சரி நம்ம அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போயிருப்போம். இதுதான் நம்ம லைஃப், இந்த 3 மணி நேரத்தை நல்லா நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும், 3000 போஸ்டிங்காக இருந்தாலுமே அதில் ஒரு போஸ்டிங் எல்லாரும் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் போயிருந்திருக்கோம். ஆனால் இந்த தமிழ் கொஷினை பார்த்ததுமே மனசு உடைஞ்சிருக்கும். சீரியஸாக சொல்லுங்கள், எந்த ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலுமே அந்த டைமில் வந்து தோணிருக்கும், அவ்வளோதான் இந்த எக்ஸாம் நம்மளால கிளியர் பண்ண முடியாது, சீரியஸாக படித்த ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருந்தால். ஏன்னா 6th to 12th Tamil book, new சமச்சீர் கல்வி படிச்சிட்டோம், ஓல்டு சமச்சீர் கல்வி படிச்சிட்டோம், சிறப்பு தமிழ், பொது Tamil, previous year question, Tamil eligibility test question எல்லாமே பார்த்துருக்கோம். தமிழில் 100 எடுக்கணும், என்னோட டார்கெட் வந்து தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் 125 அட்லீஸ்ட் 120 எடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் போனது. ஆனால் எப்போ நான் இந்த தமிழ் கொஷினை பார்த்தேனோ அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த எக்ஸாம் அவ்வளோதான், இது கிடைக்குமா என்னன்னு தெரியல. அப்படியே நம்மளோட கான்ஃபிடென்ஸை அந்த ஃபஸ்ட்டு 1 ஹவரில் 1 ஹவர் தான் முடிவு பண்ணும். அந்த 1 ஹவரில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா பண்ணுறோமோ அப்போ தான் வந்து ஜிஎஸும் மேக்ஸும் நம்மளால நல்லா பண்ண முடியும். அந்த 1 ஹவரில் நம்ம கான்ஃபிடென்ஸை எவ்வளோ உடைக்க முடியுமோ அவ்வளோ உடைச்சி எவ்வளோ ஒரு மன அழுத்தத்தில் அந்த இடத்துல இருந்தோன்றது நம்மளுக்கு கொஷின் எடுத்தவங்களை வந்து அங்கே உட்கார வச்சு எழுத வச்சாதான் தெரியும். எவ்வளோ மார்க் வந்து இந்த டைமில் 3 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இந்த கொஷினை முடிங்க அப்படின்னு கொடுத்தா அப்போ தெரியும் அவங்க எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்க, எவ்வளோ கொஷின் அவங்களால அந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங்கையும் பண்ணிட்டு எடுக்க முடியுதுன்றது அப்போதான் தெரியும். இஷ்டத்துக்கு கொஷின் எடுத்து வச்சிருக்காங்கங்க. ஓலக்கம் அப்படின்ற சொல்லோட வேர் சொல் எவ்வளோ இருக்கு, கொஷின் எடுக்க புக்ல கண்டென்ட்டா இல்லை, நியூ சமச்சீர் கல்வி புக்ல இருக்கு, ஓல்டு சமச்சீர் கல்வி புக் எவ்வளவோ இருக்கு. இதெல்லாம் தாண்டி சாதாரண குரூப் 4 எக்ஸாமுக்கு ஏன் இவ்வளோ எடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட கேள்வி. ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டுக்குமே இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் அணிகம் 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 அணங்கு, இதெல்லாம் எங்க நம்ம பார்த்துருக்கோம், இதெல்லாம் என்னன்னு தெரியும், ஃப்ளூக்ல தான் போட முடியும். இப்போ இந்த கொஷின் பேப்பர்ல 100 தமிழ் கொஷின்ல 40 மட்டும்தான் வந்துட்டு நம்மளால ஈஸியாக போடுற மாதிரி இருந்துச்சு. மற்ற எல்லாமே யோசிச்சோ இல்லை ஃப்ளூக்லையோ போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஈஸியாக இருக்க 40 எப்படின்னா, சும்மா ஜஸ்ட் இந்த ஒரு மாதம் வந்து வீட்டில் இருந்து எப்படி சொல்றது, நியூ சமச்சீர் கல்வியை மட்டும் லைட்டாக ரீட் பண்ணிட்டு வந்திருந்தாலே அந்த 40 கொஸ்டின் போடுற மாதிரி இருந்துச்சு. பேலன்ஸ் இருக்க 60 கொஸ்டின் வந்து எல்லாருமே எப்படிப்பட்ட ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலுமே ஃப்ளூக்கில் போடுற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ ஒரு சீரியஸாக படிக்கிற ஆஸ்பிரண்ட்டு, ஸோ இதுதான் லைஃப்னு நினச்சி படித்த ஆஸ்பிரண்ட்டுக்கு லக்கே வந்து லக் ஃபேக்டரே அவங்க லைஃப்பில் இல்லை, ப்ளே பண்ணல அப்படின்றப்போ அவங்களால அந்த 60க்கு 20 தான் எடுக்க முடியுதுன்றப்போ அவங்க டோட்டலாகவே 60 கொஸ்டின் தான் போட்டிருப்பாங்க. இதுவே வந்து நல்ல ஒரு லக் ஃபேக்டர் ப்ளே பண்ணுற ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாங்கன்னா அந்த 60 கொஸ்டினில் 40க்கு மேலே ஃப்ளூக்கில் போட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ ஒரு உழைப்பு இத்தனை வருஷம் இத்தனை மாதம் இதுக்காகவே உயிரை கொடுத்து படித்தவங்களுக்கும் சும்மா போய் அட்டன் பண்ணிட்டு வருவோம் அப்படின்றவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இப்போ லக் இருந்தால் மட்டும்தான் TNPSCயில் வேலை வாங்க முடியுமா? ஒன்று லக் இருக்கணும், இல்லை மணி இருக்கணும். அதுதான் அதை தான் நீங்கள் சொல்ல வரீங்களா? நாங்கள் வந்து கொஷின் எடுக்கிறதுல எங்களோட எப்படி சொல்கிறது, எங்களோட இன்டெலிஜென்ஸை காமிப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க குரூப் 1ல எடுக்க வேண்டியதானே. சாதாரண கிளரிக்கல் எக்ஸாமினேஷன் குரூப் 4 எக்ஸாமில் எதுக்காக நீங்கள் இந்த அளவுக்கு டஃப்பாக கொஷின் எடுக்கணும்? நாங்கள் ஜிகே மேக்ஸ் ஈஸியாக கேட்டோம் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லலாம். ஜிகேலையுமே எத்தனை கூற்று எத்தனை கூற்று காரணம் கொஷின், எவ்வளோ கொஷின் கேட்பீங்க? எல்லாம் ஈஸியாக இருக்குது, ஓகே. பட் இங்கே தமிழில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஜிகே போகிறதுக்குள்ள அவ்வளோதான், டிப்ரெஷன்லையும் அந்த ப்ரெஷர்லையும் ஒன்றும் பண்ண முடியல. தெரிஞ்ச கொஷினே அங்கே தப்பாக போடுற மாதிரி இருக்குது. ஸோ அங்கே வந்து எங்கள் கான்ஃபிடென்ஸை உடைக்கணும் அப்படின்றக்காகவே கொஷின் எடுத்த மாதிரி தான் இருக்குது. தமிழ் மாணவர்களுக்கு நீங்கள் வந்துட்டு உதவி பண்ணலானாலும் பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணாமல் இருந்தாலே போதும். எவ்வளோதான் தமிழ் கொஷின் கஷ்டமாக இருந்தாலுமே, எப்படிப்பட்ட ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும் நம்ம தமிழில் வந்து 90க்கு மேலே போடணும் அப்படின்ட்டு நல்லா யோசிச்சு யோசிச்சு தமிழ்லேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தெரிஞ்ச ஜிஎஸ் கொஷினை தெரிஞ்ச மேக்ஸ் கொஷினை போட்டு பார்க்க டைம் இல்லாமல் எத்தனை பேர் வந்து அதுலேயும் மார்க் கம்மியாகி இதுலேயும் மார்க் கம்மியாகி கட் ஆஃப் வர முடியாமல் இருக்கும்ன்றது அது உங்களுக்கு எப்படி சொல்கிறது, கொஷின் எடுத்தவங்களையும் TNPSCயில் இருக்க ஒவ்வொரு மெம்பர்ஸையும் எக்ஸாம் வச்சு இந்த கொஷினை கொடுத்து எக்ஸாம் வச்சு அந்த 3 மணி நேரத்துக்குள்ள முடிங்க அப்படின்னு சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்து என்ன குரூப் 2க்கு படிக்கலாமா இல்லை அப்படியே விட்டுட்டு போயிடலாமா? ஒவ்வொருத்தருமே வந்து ஃபேமிலியை பார்க்காம தன்னோட வந்து ஹெல்த்தை பார்க்காம தூக்கம் இல்லாமல் எவ்வளோ பேர் வேலையை விட்டுட்டு, நான் வேலையை விட்டுட்டு இதுக்காக உட்காந்து படித்தேன். என்னோட அடுத்து அடுத்து வந்துட்டு படிப்போமா இல்லை ஐடி வேலைக்கே திரும்பி வந்து நீ ஃபாரின் போயிரு சிவாஜின்ற மாதிரி திருப்பி ஐடிக்கு போகலான்னு பார்த்தா இவ்வளோ வருஷம் படித்தோம் அதுவும் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ற ஒரு தாட்டு. இதில் இருந்து நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியுமான்ற ஒரு தாட். லைஃபே அடுத்த லைஃப்பில் அடுத்து என்ன பண்ணனே தெரியாமல் TNPSCக்குள்ளே தெரியாமல் காலை விட்டோமோ அப்படின்ற ஒரு தாட் தான் எல்லாருக்கும் வருது. எனக்கு வந்து ஏன்டா இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணுன்றதே தெரியல. சரி, கொஷின் வந்து நார்மலாக புக்கிங்கில் கேட்டு இப்போ இருக்கிற புக்கில் இருக்கிற மாதிரியே நீங்கள் கேட்டு அதை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி டஃப்பாக கேட்டிருந்தா ஓகே. சரி, கொஷின் டஃப்பு நம்மளால தான் எழுத முடியல, எங்கேருந்து எடுத்தீங்கன்னே தெரியல. 1953 கொஷின்ல இருந்தெல்லாம் கேட்டிருக்கேன், 53 எடிஷன் புக்கில் இருந்தெல்லாம் கேட்டிருக்கீங்க. அந்த புக்லாம் எந்த காலத்தில் யார் படிச்சிருப்பா, எங்கே இருக்குது? இப்போது அப்படிலாம் கேட்டிங்கன்னா அடுத்து எப்படி ஒரு ஹோப் வரும்? குரூப் 2க்கு படிக்கணுன்ற ஒரு எண்ணம் யாருக்குமே வராது. அவ்வளோதான், நீங்கள் எப்படி எப்படி வேணா கேட்கலாம் அப்படின்னா என்னது இது, புரியல. ஒவ்வொரு ஒவ்வொரு கஷ்டப்பட்டு ஒரு கடினமான சுச்சுவேஷனில் இருக்க ஆஸ்பிரண்ட்ஸோட வைத்தறிச்சல் சாபம் கண்டிப்பாக அவங்கள சும்மா விடாது. கொஸ்டின் எடுத்தவர் வந்து எவ்வளோ வன்மத்தில் எடுத்திருக்காங்களோ, எப்படி ஒரு சாடிஸ்ட் எடுத்திருப்பாங்கன்றதை புரிஞ்சிக்க முடியுது. சாதாரண குரூப் 4 எக்ஸாமுக்கு கஷ்டமான சுச்சுவேஷனில் இருந்து படிக்கிற ஒரு ஆஸ்பிரண்ட்க்கு வில்லேஜ் சைடில் இருந்து தான் நிறைய ஆஸ்பிரண்ட்ஸ் படிப்பாங்க. அப்படிப்பட்ட மாணவர்களை நீங்கள் இந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆக்குறீங்கன்னா அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அட்லீஸ்ட் நீங்க ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பராவது ரிலீஸ் பண்ணியிருக்கணும். நாங்க இந்த மாதிரி தான் கேட்போம், சொல்லும் பொருளும் இப்படி தான் இருக்கும், எங்கேருந்து வரும்னே தெரியாது, கலைச்சொற்கள் இப்படி தான் இருக்கும், எங்கேருந்து கேட்போம்னே தெரியாது, நீங்க வந்து படிச்சுக்கோங்க. நாங்க இல்லை அட்லீஸ்ட் இந்தந்த புக்கை ரெஃபர் பண்ணி படிங்க, நீங்க இந்த 1953 புக்கே கூட இதெல்லாம் ரெஃபர் பண்ணி படிச்சுக்கோங்கன்னு ஏதோ ஒன்று ப்ரெஸ் ரிலீஸோ ஏதோ ஒன்று விட்டுருந்தீங்கன்னா கூட அதையும் படிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. அந்த 3000 போஸ்டிங்ல ஒரு போஸ்டிங் நம்ம வாங்கணும், எதை படிக்கணும்னாலும் பரவாயில்ல, எதை படிக்கணும்னாலும் படிச்சிடுறோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்ஸுமே இருக்காங்க.
நீங்கள் ஆனால் ஒரு மாடல் கொஷின் கேட்டதுக்கு அத்தனை பேர் கேட்டாங்க, அவ்வளோ அகாடமிஸ் கேட்டாங்க. நாங்கள் அதை காதுலேயே எடுத்துக்க மாட்டோம், எங்கள் இஷ்டத்துக்கு தான் இருப்போம், மாடல் கொஷின் பேப்பரே நீங்கள் வந்து குரூப் 4 எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்துக்கோங்கன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டு கொஷின் பேப்பரில் இவ்வளோ ஒரு டஃப்னஸ் வச்சிங்கன்னா இதெல்லாம் வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்குது. இப்படி தான் இருக்கும், டஃப்பாக தான் இருக்கும், வந்து எழுதுறவங்க எழுதுங்க, லக் இருக்கவங்க பாஸ் ஆகுங்க, நாங்கள் அங்கிட்ட சைடில் பணத்தை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டுக்கிறோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது TNPSC. இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பண்ணுவோன்ற மாதிரி தான் இருக்குது. என்ன கவலைனா, என்ன ஒரு கஷ்டம்னா ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டுக்குமே நிறைய பேர் அவங்க ஒர்க் பண்ண ஃபீல்டை விட்டுட்டு வந்திருப்பாங்க, வேலையை ப்ரைவேட் ஜாப்பை விட்டுட்டு வந்திருப்பாங்க, 1 இயர் 2 இயர் அதுக்குன்னு படிச்சிருப்பாங்க, 6 மாதம் வேலையை விட்டு படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் திருப்பி அந்த ஃபீல்டுக்கு போகணும்னு நினச்சாலும் போக முடியாது. ஏன்னா இவ்வளோ வருஷம் என்ன பண்ணீங்கன்னு கேட்பாங்க, அதில் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்காது, எல்லாம் மறந்தும் போயிருக்கும். இதே ஃபீல்டில் இருந்து எப்படியாவது நம்ம போஸ்டிங் வாங்கிடணும்னு நினச்சாலும் அதுக்கான ஹோப்பு 1% கூட எந்த ஆஸ்பிரண்ட்டுக்கும் இந்த டைமில் இருக்காது. நீங்கள் இதுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒன்று ப்ரெஸ் ரிலீஸ் விட்டே ஆகணும். இந்த வீடியோ நான் வந்து ஒரு ஆஸ்பிரண்ட், இப்போ தான் நான் பிகினர், இப்போ தான் யூடியூப்பில் வந்துட்டு வீடியோ போடுறேன், இதை எத்தனை பேர் பார்ப்பீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட மன உளைச்சலுக்கு அந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்த அன்னைக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றது, ஏன்னா நான் சொசைட்டி எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன், நம்ம இத்தனை வருஷத்தை இந்த ஃபீல்டில் வேஸ்ட் பண்ணிட்டோமே. அப்போ வந்துட்டு ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கு மைண்டு எப்படி எப்படியோ போகும், நெகட்டிவாக கூட போகும். ஒவ்வொருத்தரும் என்ன மனநிலையில இருந்திருப்பாங்கன்றதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு சிலர்லாம் நிறைய நெகட்டிவ் தாட்ஸுக்காக, ஏன்னா போதும்டா சாமி, ஒன்று இந்த ஃபீல்டை விட்டு போயிடுவோம், இல்லை இந்த லைஃபே முடிச்சுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டு கூட போயிருந்திருப்பாங்க. என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா தெரியுது, நீங்கள் வந்துட்டு யாருமே கிராமப்புறத்துலேருந்து வர மாணவர்களும் கஷ்டப்படுற மாணவர்களும் போஸ்டிங் வாங்கிடக்கூடாது, மணி இருக்கா வாங்க கொடுங்க போஸ்டிங் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது வந்து கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதோ TNPSC குறை சொல்லணுன்றக்காக வந்துட்டு இந்த வீடியோ வந்து நான் எடுக்கலை. இப்படி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு, இதுதான் ரியாலிட்டி. இது வந்து சிஎம்க்கு தெரியுதோ என்ன ஒன்றும் தெரியல, என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. ஒரு இடத்துல வந்து கொஷின் சீல பிரித்து கொடுத்தாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க, கேட்டதுக்கு இதெல்லாம் அப்படிலாம் ப்ரொசீஜர் இல்லைன்னு சொன்ன மாதிரி சொல்கிறாங்க. நிறைய இடத்துல நிறைய குளறுபடி நடந்திருக்கு. வெறும் 3000 போஸ்டிங்க்கு என்னென்ன தப்பெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே இந்த கவர்மெண்ட் இந்த ஆட்சியில் நடந்துட்டு இருக்குது. ஆனால் கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் பெருசு இல்லை. ஆனால் இதுக்குன்னு உயிரை கொடுத்து படிக்கிறவங்களுக்கு இதுதான் லைஃப். என்ன சொல்றதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. பேசாம விட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சா இவ்வளோ வருஷம் படிச்சது வேஸ்டா போயிடும்னு இருக்கு. அடுத்து என்ன பண்ணணுன்றது கூட தெரியல. இதே எண்ணத்துல தான் எல்லாரும் இருப்பீங்க. பார்ப்போம் அடுத்து ஆன்சர் கீ ரிலீஸ் பண்றதுல அதுல என்னென்ன குழப்பம் வரப்போதோ தெரியல. சரி ஓகே, குரூப் 2க்கு படிக்கலாம் அப்படின்னாலும் அதுக்கு என்னடா இதுவே இவ்வளோ டஃப்பாக வந்திருக்கு, குரூப் 2 எப்படி வருமோ, பேசாம இதை விட்டுறலாம் அப்படின்னு நினைக்க முடியல. ஐயோ ஒருவேளை அது ஈஸியாக வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்றது, அதுல எப்படியாவது போஸ்டிங் வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் படிக்க மைண்ட் இல்லை. இதுல கட் ஆஃப் வருமோ, கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆயிரம் ஒரு எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆஸ்பிரன்ஸ்க்குமே அப்படிதான் இருக்கும். நம்ம என்ன தான் TNPSC mail பண்ணாலும், கோரிக்கை வச்சாலும், ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் அவங்க பண்றதை தான் பண்ணிட்டு இருப்போம்ட்டு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் என்னென்ன கஷ்டத்தில் இருந்து படிச்சீங்க அப்படின்றத நிறைய அகாடமியோட வீடியோஸில் கமெண்ட்ஸில் படிக்கிறப்போவே தெரியுது. அவ்வளோ கஷ்டத்துல இருந்து படிச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ நம்மளாம் ஒன்றுமே இல்லை, அப்படி இவங்களுக்காவது போஸ்டிங் கிடைக்கட்டுமே அப்படின்ற மைண்ட் செட் தான் எனக்குலாம் வருது. இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க, இவங்களை இப்படி புலம்ப வைக்கிறாங்க. இத்தனை வருஷம் ஏஜ் பார் ஆயிடுச்சு, 40 இயர்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு 43 இயர்ஸ் ஆச்சு. ஒவ்வொருத்தரும் அவ்வளோ புலம்புறாங்க. அந்த புலம்பலை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும் போல. அந்த ஸ்பைடர் படத்தில் வர எஸ்ஜே சூர்யா மாதிரி TNPSC IT wings பார்த்துட்டு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்கன்ற மாதிரி தான் இருக்கும். புலம்புறீங்களா, நல்லா புலம்புங்கடா, இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. பரவாயில்ல, நம்ம படிக்கிறத படிச்சுட்டு இருப்போம். அட்லீஸ்ட் இவ்வளோ ஒரு கதறலுக்கு அப்புறமாவது TNPSC ஒழுங்கா இருந்து குரூப் 2 எக்ஸாமை கரெக்டாக எந்த ஒரு ஊழலும் இல்லாமல் எந்த ஒரு TNPSC ஆஸ்பிரன்ஸோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த எக்ஸாமை நடத்துனாங்கன்னா நல்லது. நம்ம வந்து அவங்களுக்கு வைக்கிற கோரிக்கையை வச்சுட்டு இருப்போம். என்னதான் அவங்க வந்து இதுக்கு பதில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். நிறைய பெரிய பெரிய அகாடமிஸே சைலண்ட்டாக இருக்காங்க. ஒரு சிலர் தான் இதுக்கு வாய்ஸ் கொடுக்குறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் எடுத்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். டாடா பாய்.